எங்கே போனாலும் வேதனையாக இருக்கு. மனைவிட்டு ஒப்படைக்கும். மனைவி என்ன செய்ய கேட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு, இல்லை என் வீட்டுக்காரர் நல்லவராக இருந்தார், அவருக்கெல்லாம் உதவி செய்தார், நல்ல நிறைய எல்லாம் செய்தார், கொடுத்தவங்கெல்லாம் கையை விரிச்சிட்டாங்க, எல்லா உதவியும் செய்ய மாட்டேன்ட்டு கணவனை நினைச்சு என்ன செய்தாங்க, அந்த அம்மா வேதனை போடுற. யாரு? மனைவி வேதனைப்படும். வேதனைப்பட்ட உடனே அவர் வேலையை விட்டு வீட்டுக்கு அவர் வேலைக்காக வேண்டி அவர் தொழிலுக்கும் எங்கேயோ போனால் என்ன ஆகுது, இந்த அம்மா வேதனைப்பட்டா போதும். அவர் எங்கே போனாலும் சிந்தனை இழந்தே தெரிவார். யாரு? கணவர் வெளியில போகும்போது தொழிலுக்கு போனா அவருடைய மனோநிலை சரி இருக்காது, வேதனைப்படுவார். ஏன் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம நண்பர்களாக பழகுறோம், அப்போ உதவி செய்கிறோம், ஆக நல்ல மனுஷன் எனக்கு உதவி செய்தார்னு சொல்லும்போது என்ன ஆகுது, அமெரிக்காவில் இருந்தாலும் விற்கலாது, யாரோ நினைக்கிறாங்க. அப்ப அவர் நல்லது செய்தவர்கள் நினைக்க போகும்போது அன்னைக்கு இவருக்கு ஒரு நல்ல மாதிரி எங்க போனாலும் வர வரவேற்பு இவருக்கும் இருக்கும், அவருக்கும் இருக்கும். இந்த நண்பர்களுக்குள்ளுக்கு ஏதோ கூட்டு தொழில் செய்யப்படும் போது அதுல ஏதோ குறைபாடு வந்து நஷ்டமாகி போகும். இவ்வளவு லாபம் வந்து விடுந்த திடீர்னு ஏன் நஷ்டம் ஆச்சு அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு பகை. பகை வந்து நீ என்ன ஏமாற்றிட்டே, நான் என்ன ஏமாற்றி, ஒன்றால் தான் என்ன ஆகுதுன்னு இப்படி ஒரு சங்கட நிலைகள் உருவாகும். இந்த உருவாக உருவாக வரக்கூடிய வருமானம் போச்சு. இங்கே சீட்டு கட்டியிருப்போம், இன்னொரு பக்கம் கடன் வாங்கியிருப்போம், அது கொடுக்க முடியாமல் இருக்கும். இப்படி நாணயத்தை செலுத்தணும்னு வட்டிக்கு வாங்கி கொடுத்துருப்போம், வட்டிக்கு வாங்கி கொடுத்து வட்டி தான் ஏறி போகும். ஆனால் வச்சு இந்த பணத்தை கட்ட முடியாது. அப்போ இந்த மாதிரி தொல்லைகள் வந்துடும். எதனால் வருது? இப்படி அந்த தொல்லைகள் வந்து சுமக்க முடியாத அளவு இருக்கும். இந்த வேதனை அளவே நீங்கிடும். அப்போ மனைவிகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும், அதை கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ கணவரை பற்றி என்ன, எல்லா தொழிலும் சங்கடமா இருக்கும் அப்படின்போது இவர் அதை அடிக்கடி கணவனை பற்றி எண்ணும்போது வேதனைப்படுறாங்க. அப்போ அவர் வெளியில எங்க போனாலும் ஒரு வியாபாரம் பேச போறாருன்னு அவருக்கு அந்த ஞாபக சக்தி இழக்கும். ரோட்ல நடந்து போயிட்டே இருக்கிறாருன்னு வச்சுங்க. அப்ப அந்த நேரத்தில் நம்ம பிள்ளை ஏதாவது சொன்னபடி கேட்கல, அதில் சொந்த பந்தங்கள் வந்து ஏதோ வந்து என்ன செய்றாங்கன்னா, எல்லாம் அன்னைக்கு நல்லா இருந்தீங்க, இன்னைக்கு இப்படி எல்லாம் இருக்கிறீங்களே, இது என்ன குறையுன்னு நீங்கள் பாருங்கன்னு ஞாபகப்படுத்துறாங்க.
அப்போ அவங்க குறை சொல்லும்போது என்ன செய்றாங்க, அன்னைக்கு இருக்கும்போது காசு வாங்கினாங்க, இன்னைக்கு அவரை பற்றி குறை சொல்கிறாங்க. அப்போ அந்த உணர்வு தூண்டும் போது அவர் நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உணர்வு அங்கே தாண்டப்பட்டு குடி மேலே மேலே பள்ளம் தெரியாமல் இடறி விழுந்து கை காலை ஊன்றார். அப்போ மனம் பலவீனமான நிலையில கையை ஒன்று எலும்பு புரிஞ்சு போகும். மன பலம் இருந்தால் நரம்புக்கு பலம், அப்போ எலும்புக்கு பலம். இதில் மன தளர்ச்சி ஆனால் கீழே ஒன்று சடக்கணும் பாருங்க, நம்ம யாரை கேட்டாங்க. அப்போ எதனால் வருது? மனைவி கணவன் பாசமாக இருக்கப்படும் போது இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்தே விடும். எத்தனையோ விதமான நிலைகள் இதை மாற்றுறதுக்கு வழி ஏதாவது வேணும் எல்லாம். இதுக்குத்தான் நமது குருநாதர் காட்டிய அருள்வழி. இதையெல்லாம் வென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமானது. ஏற்கனவே துருவ நட்சத்திரத்தை பற்றி பலமுறை உங்களுக்கு சொல்லியுள்ளேன். ஆனால் நாம் அதை எடுத்து என் உடல்ல படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவ என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று மனைவி எண்ணி கணவருக்கு அந்த உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும். அவர் செயலெல்லாம் போற்றும் தன்மை வேணும். அவர் எதிர்காலம் சிந்தித்து செயல்படும் சக்தி வேணும். அவர் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல எண்ணம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மனைவி அவர் வெளியே போயிட்டாருன்னு இந்த மாதிரி எண்ணினா எந்த துயரத்தையும் நீக்கிறோம். ஏனென்றால் பாசத்தால் வேதனைப்படும் போது அந்த வேதனை அவர் நல்லவரை செயலற்றதாக மாற்றிருந்தது. அதே சமயத்தில் அவர் வெளியில போகும்போதெல்லாம், நாம் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இவங்க இதை புலம்புவாங்க, இப்படி இருக்குது ஏமாந்துட்டாங்களேன்னு சொல்லும்போது அலைஞ்சி அங்கே தொழிலில் நஷ்டம். இங்கே வந்த உடனே என்ன செய்து எல்லாத்தையும் கேட்டவங்களாம் அள்ளி அள்ளி கொடுத்து கஷ்டப்படுறது யாரும் என்று வேதனை கொடுத்தோன்னே இது ரெண்டு கிளாஸ் ஆகும். மேல் வலி, முதுகு வலி, நெஞ்சு வலி இது வந்துடும். வெளியில போனால் அப்படி, இவங்க இப்படி அப்படின்னு கடைசியில் என்ன ஆகுது? இந்த உணர்வின் அழுத்தமானால் இரத்த கொதிப்பு வரும். இரத்த கொதிப்பின் தன்மை அழுத்தமானால் நாம் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படும் போது சிறுமூளையில தாக்கப்படுகின்றது. அப்ப சிறுமூளையில் தாக்கப்பட்ட இந்த உணர்ச்சியும் அது பலூன் மாதிரி இருக்கும். அப்ப அது என்ன செய்யுது? அந்த கொதிப்பின் தன்மை அதிகமானப்போ வெடிச்சிருச்சுன்னா ஆப்ஷன், வெடிக்கலை என்றால் கைகால் இழுக்கணும். ஆக எந்த தொழிலும் செய்ய முடியாது. எல்லாம் பாவிகள் கொடுத்தனே, எனக்கு இந்த தெய்வத்தை வணங்கினேன், அந்த தெய்வத்தை வணங்கினேன், இந்த தெய்வமெல்லாம் என்னை கைவிட்டுச்சு அப்படின்னு தான் நாம் நல்ல நிலைகளை எடுக்கிறதுக்கு பதிலாக நல்ல உணர்வை நாம் எடுப்பதற்கு மாறாக நம்மை அறியாமலேயே இத்தகைய நிலைகள் நம் உடலை சேர்ந்துவிடும்.
நாம் எதை எண்ணுகின்றோமோ அதைத்தான் நம் உயிர் உருவாக்கும் என்ற நிலையில் இதையெல்லாம் மனிதன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நம்மளை அறியாமலேயே எத்தனையோ உணர்வு நல்லவருக்கு வருகின்றது. நல்ல சட்டை போட்டுக்கிறோம், ஒரு அழுக்குப்பட்டா துவைச்சிடுறோம். ஆகவே நாம மனது ஆன்மாவில இத்தகைய அழுக்குப்படுவது துடைக்கிறோமா? நுகர்ந்த உணர்வு உடலுக்குள் செல்வது, அந்த உணர்வை அது அந்த உணர்வை மாத்திரமா? இல்லை. இதற்கெல்லாம் உபாயங்கள் நமக்கு தேவை. அதற்குத்தான் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெறும்படி செய்யும். அதை நீங்கள் எண்ணும் போது தீமைகள் அகற்றும் சக்தி நீங்கள் பெறுறீங்க. ஆகவே சாமி செய்வார், சாமியார் செய்வார் என்று உணர்வை மாற்றி நாம் உயர்ந்த நிலையை நாம் பெறுவோம். ஆக அருளை நாம் பெருக்குவோம் என்ற உணர்வை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்களை காக்கும். ஏனென்றால் வேதனை என்ற உணர்வு நாம் தெரிகின்றது நமது ஆறாவது அறிவு கார்த்திகேயா. ஆக இது இப்படி அவர் வேதனைப்படுறார் என்று தெரிந்து கொள்வோம். ஆனால் அதே வேதனை நாம் எடுத்துக்கொண்டால் நம் மனமும் ஓரளவுக்கு சோர்வடைகின்றது என்று தெரிந்து கொள்ளுகின்றது. கொண்டாலும் அப்புறம் வேதனை நம் உறுப்புகாமல் தடுத்து தொடக்கி பழக வேண்டும் அல்ல. தொடக்க தவறினால் அவர் வேதனை நமக்குள் வந்துடும், நாமும் வேதனைப்பட வேண்டும். ஆகவே இதை போன்ற நிலையிலிருந்து நீங்கள் வேதனை என்ற உணர்வை நீக்கி நல்ல உணர்வை பெறக்கூடிய தகுதி பெற வேண்டும் என்றுதான் இதை உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா என்னை குருநாதர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு காடு மேடெல்லாம் அலைஞ்சி இது தெரியும்படி சொன்னார். ஆகவே இப்போ நாம் சொன்னால் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் இப்படி நடந்துக்குங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்கண்ணா. நான் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுவீங்க. அடுத்தாப்படி என்ன செய்வோம், உடலுக்குள்ளேருந்து அவர் சொல்கிறாரு, என் பாரு அவன் என்ன செய்யறான்னு, அவன் போகிறேன் முறைச்சி பார்க்குறான் பார், காசு போனேன் திரும்பி என்ன எதுக்குறான் பார், அப்படிங்க தான் நீங்கள் வருமே தவிர மாத்திரைக்கு சொன்ன உபாயத்தை நீங்கள் கடைபிடிக்க முடியுமா? அந்த முடியணும். அதுக்குத்தான் இப்போ உங்களுக்கு சக்தி கொடுக்குது. காரணம், இந்த காற்றுல விஷத்தன்மைகள் அதிகமாக பரந்திடும், அது மிக வலிமையானது. ஆக நமக்குள் விஷத்தன்மை கொண்ட உணர்வு பதிவாக்கிவிட்டால் அதுவே தான் நுகரும், அதன் வழிதான் வளரும். அந்த விஷத்தன்மை அகற்றி அந்த அருள் உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்தால் காலை துருவ தியானத்தில் அந்த சக்தி உங்களுக்குள் பெறச் செய்வதும், அதை மீண்டும் நீங்கள் எண்ணி அந்த இருளை போக்கும் அந்த சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்பதற்கு.
நம் ரத்தத்தில் கலந்த உடனே அவர் உடல்ல விளைந்த உணர்வுகள் நம் உடல்ல விளைய ஆரம்பிச்சு. நாம் தப்பு பண்ணோமா? இல்லை. இது நாளுக்கு நாள் ஆக நம் உடல்ல இந்த அணுக்கள் பெருகுன்னா அதனுடைய மலங்களாக போகும்போது நம் உடலில் நல்ல அணுக்களும் விஷத்தை தாங்க அது சுருங்கிவிடும். உறுப்புகள் சுருங்கு, கடுமையான நோய் வரும். அந்த நோய் வரும் உணர்வு வரும்போது அந்த நோயாளி இறந்தாங்கன்னா வேற எங்கேயும் போகல. யார் அவருடைய உணர்வு அதிகமாக சேர்த்து இந்த உணர்வு தன்மை வருதோ அந்த ஆன்மா இவங்க உடலுக்குள்ள வந்து இந்த நோயை பெருக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற நிலையை இங்கே காட்டுறார். மனிதன் பரசுராம் என்றாலும் சமப்படுத்தும் உணர்வு வந்தாலும் நாம் வேதனையிலிருந்து விடுபட்டு வேதனை நீக்கும் மனித உடல் பெற்றாலும் வேதனை உணர்வை உருவாக்கிய பின் மீண்டும் இதே போல உடல் பெறும் இயக்கும் அந்த புலியோ பாம்போ தேளோ நரியோ நாயோ போன்ற இந்த உணர்வு கொப்ப சிவதன்ஸ் அவன் போட்ட உணர்வுகள் நாம் மீண்டும் மனிதனாக பிறக்கிறது இல்லை. ஆனால் பாம்போ தேளோ இதே போல் நாம் எதிலிருந்து வந்தோமோ அதுக்கு தக்க விஷத்தை கலந்த பின் இப்படித்தான் நம்ம போறோம். ஆனால் மனித உடல் மாறுது. ஆனால் நீ எடுத்துக்கொண்ட உணர்வு கொப்ப உடல்கள் புதிதாக உண்டாகும். இதில் நீ சிந்தித்து செயல்படுற, தீமையை நீக்கக்கூடிய சக்தி பெறுற, அதுக்கு தக்க ஞானம் உண்டு, அதுக்கு தக்க அங்கங்களும் உண்டு. ஆனால் இதே போல நோயாளி பரிவுடன் பண்புடன் கேட்டால் அதை நீ தொடைக்க தவறினால் எங்க போற? நீ ஒரு பிறவிக்கு போயிடுற. ஆனால் பிறவி கடனை நீண்ட அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீ எடுத்து பழகிட்ட. அதை எடுத்து எப்போதும் இந்த மாதிரி நேரங்களை பார்க்குறியோ ஈஸ்வரான்னு சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீ பெறு. என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என் ஜீவாத்மா. நோயாளி பார்த்தோன்னே நாமும் அழுக ஆரம்பிச்சிடுறோம், அழுது சோர்வடைய ஆரம்பிச்சிடுறோம். அந்த உணர்வு நம்மளை இயக்காதபடி நாம் தடுக்கணும்னா அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெறணும், என் உடல்ல படரணும், என் ஜீவான்மா ஜீவனுக்கு பெறணும் அப்படின்னு இந்த நினைவை சொல்லிட்டு.
அப்போ நம்முடைய துரு நட்சத்திரத்தை நம் உடலுக்குள் செலுத்தப்படும் போது நாம் கண்ணால் தான் வேதனைப்பட்டவனை பார்த்தோம், சங்கடப்பட்டவர் பார்த்தோம். அந்த உணர்வு அணுக்களாக போகும்போது நம் கண்ணின் நினைவை நம் உடலுக்குள்ள செலுத்தின உடனே அந்த அணுக்களை சேர்த்த உடனே அது இழுக்க முடியாது போகும். நாம் உயிரிலே இங்கே நினைக்கப்படும் போது உள்ளுக்க போகாமல் தடுக்கும். இப்போ இந்த உடலை கொஞ்ச நேரம் இழுக்கலைன்னு என்ன செய்யுது? நம் உடல் இழுக்கக்கூடிய சக்தி இல்லைன்னா இது என்ன செய்ய விளையும்? சூரியன் இழுத்துகிறது, நம்ம ஆன்மா சுத்தமாகுது. உடலுக்குள் போன உடனே நம் உடலுக்குள் ஒரு நிம்மதி ஏற்படும். அவ்வப்போது நாம் சுத்தப்படுத்த தவறினால் நாம் எங்கே போகிறோம்? அதனால்தான் பரசுராமனுக்கும் ராமனுக்கும் சண்டை நடந்தது. பரசுராம் சிவ தனுசை எடுத்தால், ராமனும் விஷ்ணு தனுசை எடுத்தான். ஏன்னா உயிருடன் ஒன்றி உணர்வின் தன்மையை அவன் எடுத்து அந்த உணர்த்தன்மையால் தாக்கப்படும் போது அங்கே உடல் பெறும் உணர்வை மாற்றி உணர்வின் தன்மை ஒளியாக மாறினான் என்பதனை நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கொடுக்கின்றது. ஆகையினாலே நாம் இதை பெறணும். ஏன்னா கடவுள் அவதாரம் எப்படி என்ற நிலையில் பல வழியும் கொடுத்திருந்தாலும் என் குருநாதர் இது சாக்கடை உபதேசம். எது சாக்கடையிலிருந்து இந்த நினைவினை எண்ணப்படும் போது முதல்ல காப்பில பார்த்தோன்னு வாசனை வந்தது. அந்த பன்றியை பற்றி சொல்லி வரப்போகும்போது மாற்றம் தெரியும். சாக்கடை உபதேசம். இப்ப நான் சொல்லிட்டு வர்றேன், சிலருக்கு உடல்ல ஒரு விதமான வாசனை வரும். இப்ப இதை நினைக்க போகும்போது உங்க உடல்ல நல்ல வாசனை வரும். இப்ப இதை நுகர போகும்போது உங்க உடல்ல நல்ல உணர்ச்சிகள் தோன்றும். நீங்க பெறச்சதுக்கு இப்ப பதிவு செய்யறேன். இப்ப எனக்கு துரோகம் செய்தான் திருப்பி எண்ணும் போது நானும் கெடுறேன், அவனுக்கு அங்க போற வழி செயலற்றவன் நான் மாத்திரம். இப்ப பதிவு செய்த நிலை நீங்க எடுக்கப்படும் போது தீமையின் உணர்வு நமக்குள் இருந்தாலும் அந்த உணர்வு நமக்குள் செயலற்றதாக மாற்றி விடுகின்றோம். இதை போல நீங்கள் பெறச் செய்வதற்குத்தான் இன்றைய குரு பெற்ற நாளை எனக்கு உபதேசித்த நிலையை அவர் சொர்க்கம் அடைந்த நிலை நாளை அதற்கு முந்தைய நிலையில் காட்டிய உணர்வுகள் உங்களிலும் பரவி செய்து நினைகொண்டு குருவின் அருளை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்நாளில் இந்த உபதேசத்தின் உணர்வை நீங்கள் நினைவு கொண்டால் தீமை புகாது தடுத்து உங்களின் அருள் உணர்வை நிச்சயம் உங்களால் பெருக்க முடியும். இந்த உடலுக்கு பின் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுடன் நாம் செயல்படும் போது உயிருடன் ஒன்றி உணர்வின் தன்மை ஒளியாகும் நிலையை நாம் பெறுவோம். ஒவ்வொரு ரிஷிகளும் ஒவ்வொரு ஞானிகளும் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று இவர் வந்த உடனே காட்டுக்குள்ள இருந்தாரு, வேறுபட்டோம் அப்படின்னு நகருக்குள் வரப்போகும்போது மகான்னு சொல்லி போட்டு அவர்கிட்ட என்ன செய்யறோம், வீட்டில் கஷ்டமாக இருக்குது, தொழிலுக்கு நஷ்டமாகி போச்சு, நோயிலிருந்து நான் மீள முடியல அப்படின்னு அவருக்கு சொன்ன என்ன செய்வோம்? அவர் காதில் கேட்கிறார். நம்மகிட்ட சம்பாதிச்ச சொத்தெல்லாம் காது வந்து கண் விழிக்க வந்து உயிர் வழி உணர்ந்து உடல்ல என்ன செய்யும், இந்த தீமையை தான் சேர்க்கணும். அப்போ என்ன செய்வாரு, மகான் தோற்றவர் உங்க கஷ்டமெல்லாம் அவர் உடம்புக்குள்ள போறாங்க. அப்புறம் மகான் என்ன ஆகிட்டார், எங்கேயோ போறார். அதனால அப்போ குருநாதர் எனக்கு என்ன சொல்றாங்க, ஏன்னா நீங்க எல்லாம் என்ன சாமி சொன்ன நம்மளை கேட்க மாட்டேங்கிறாரு, கஷ்டத்தை சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறாரு கேட்க மாட்டேங்கிறாருன்னு சொன்ன நீங்க படுறவங்களாம் கஷ்டமா சொன்னா ஏன் கேட்கறது, எல்லாம் கஷ்டம் இல்லை ஒன்றும் இல்லை நீங்கள் போங்க அப்படிங்கிற யார் கேட்குறாங்க? கஷ்டத்துல ஒன்றும் இல்லைன்னு போங்க, கஷ்டப்பட்டா உங்களுக்கு தெரியும், எனக்கு இல்லை தெரியும், அவருக்கும் தெரியும். இப்படி நினைச்சிட்டு போறவங்க நிறைய பேர். இப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம அதுக்காக என்ன செய்வாரு, போஸ்ட்ல அடிக்கடி தட்டுவார். போஸ்ட்ல தட்டின உடனே சாமி போஸ்ட்ல ஏன் தட்டுறேன்னு எல்லாரும் கேட்கிறார். எதுக்கு சாமி? அவங்க கேட்டு நீ சொல்றியா, நீ என்ன கேட்கிற? நான் தான் கேட்கிறேன். நீ தாண்டா கல்லை ஏன் தட்டுன்னு கேட்ட, உனக்கு பதில் சொல்லணும். என்னை எல்லாரும் பைத்தியக்காரன்னு சொல்றான், எல்லாரும் என்னை பைத்தியக்காரன்னு சொல்றான். என்னை பார்க்கணும் இல்லை, எத்தனை பேர் பைத்தியத்தனமா இருக்கிறாங்க. என்னை பைத்தியக்காரன் சொல்றாங்க, அவன் பைத்தியக்காரனா இருக்கிறான். அவன் பைத்தியங்கிற அறியாதபடி அவன் என்னை பைத்தியங்கிறான் அப்படிங்கிறார். காரணம் என்ன செய்யறான்? அவன் தொழிலுக்கு போறான், இந்த தொழில் லாபம் வரணும்னு நினைக்கிறான், நஷ்டமாகி போச்சுன்னு இப்படி ஆகி போச்சுன்னே வேதனை போடுறான். அவன் பைத்தியம் பிடிச்சு சுத்துறான். யாரு? ஊரெல்லாம் பைத்தியம் பிடிச்சு சுத்துறான். என் பிள்ளையை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறான், சரியா வரலன்னு நினைக்கிறான். பணம் இருக்கும், ஆனால் என் பிள்ளைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பைத்தியம் பிடிச்சு சுத்துறான். இதே மாதிரி உலகில் பைத்தியக்காரராக இருக்கிறாங்க. அதனால அவங்கெல்லாம் நல்ல புத்தி வரணும், சிந்திக்கும் சக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை தட்டுறேன் அப்படின்னு. என்ன இவங்க எல்லாரும் பித்தனுங்கிறாங்க. இப்ப யாரு பித்தன்? அவங்க பித்து பிடிச்சிருக்காங்களா? நான் பித்து பிடிச்சிருக்கேன். ஆனா நான் அழுக்கு வயசை கட்டியிருக்கிறேன், அவங்க நல்ல வயசை கட்டியிருக்காங்க. ஆக நான் எனக்கு உள்ளத்துல இந்த ஆசைப்படலை. நான் என்னைக்கு இந்த உணர்வின் தன்மை ஒளியாகும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நான் இந்த உடல் ஆசைக்கு வரல, உயிரோடு ஒன்றி ஒளியாப்படுறதுக்கு ஆசைக்கு இருக்கிறேன். அவங்க எல்லாம் என்ன செய்றாங்க? கோடி கோடி சம்பாதிச்சோம்னா சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. எத்தனை பேர் சம்பாதிச்சு வச்சுட்டு பைத்தியம் பிடிச்சிருக்கிறாங்க. நான் கொடுத்தவன் கொடுக்கல, தொழில்நுட்ப நஷ்டமாகி போச்சு, எப்போ பார்த்தாலும் என்ன அவமாரியா இருக்கிறான் அப்படின்னு தன்னை குறை கூறி இருக்கிறாங்க. யார் பைத்தியம்? நல்லா சொல்ல அப்படிங்கிற இந்த மாதிரி மனிதன் வாழ்க்கையில் அதுக்குத்தான் நான் ஒரு சில நேரங்களில் வெறும் சாக்கு கட்டிக்கிறார். சாமி ஏன் சாக்கு கட்டுறாங்க? இது எனக்கு என்ன செய்யுது? அவன் என்னை பற்றி என்ன நினைக்கிறான்? சாமிகிட்ட ஏதோ சக்தி இருக்குது, அவர் தப்பி போயிட்டாரு. யாரு? காளி உபாசனை இருந்திருக்கிறாரு, அதனால அதில் தப்புன உடனே அதுல அவர் பைத்தியம் பிடிச்சுதானே ஊரதான் பேசுறான். காளி உபாசனை இருந்தாலும் அதனால பைத்தியம் பிடிச்சு சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி பேசுறாங்க. இப்போ நான் உபாசனை பைத்தியம் பிடிச்சிருந்தாலும் பைத்தியம் பிடிச்சிருந்தாலும் அப்படி இருந்தாலும் என்கிட்ட இவங்க ஏன் வந்து கேட்குறாங்க? சில பேர் என் குடும்பத்தில் கஷ்டமாக இருக்குது, என் தொழிலில் கஷ்டமாக இருக்குது, அப்புறம் இந்த ஆசையில் வர்றான் பைத்தியம் பிடிச்சோன்னு. நீ என்னடான்னா நாம கூப்பிட்டோம்னா ஒளிஞ்சிட்டு ஓடும் திருட மாதிரி.
அவன் காசுல அந்த சக்தி வேணுங்கிறத கேட்கிறேன், ஆனா என்ன நீ என்ன ஓடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு இப்படியெல்லாம் சில நிலைகளை உண்மையை இயற்கை ஒவ்வொரு மனதும் எப்படி செய்கின்றது எப்படிங்கிறதான் கொண்டு காமிக்கிறார்.